ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Movie Time Saver and நான் உங்கள் ஹோஸ்ட் ராம். அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் 2024 வெளிவந்த Rich Flu. பொதுவாக வைரஸ் அட்டாக் நடந்தால் எல்லாருக்குமே ஆபத்து தான். ஆனால் இந்த படத்தில் ஒரு வைரஸ் ஸ்பெசிஃபிக்காக பணக்காரங்களை மட்டும் பாதிக்குது. இந்த வைரஸ் கிட்ட இருந்து நம்ம படத்தோட ஹீரோயின் எப்படி தப்பிக்கிறாங்கன்னு சொல்கிறது தான் இந்த படம். அண்ட் இது நான் போடுற இரண்டாவது வீடியோ. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அண்ட் இப்போ நீங்க ரெடினா வாங்க கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்பத்துல நம்ம ஹீரோயினை பார்க்குறோம். இவங்க பேரு லாரா. அண்ட் இவங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய ஸ்டார். ஒரு ஈவெண்ட்ல நிறைய ரைட்டர்ஸ் வந்து இவங்களை அப்ரோச் பண்ணி அவங்க எழுதின கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க. எதுவுமே நல்லா இல்லைனாலும் நம்ம ஹீரோயின் அவங்கள ஹர்ட் பண்ணாம இருக்கணும்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அடுத்து வர ரைட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ex husband Tony. Tony Laura கிட்ட நம்ம டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பொண்ணை மறந்துட்ட, அவளோட வாழ்க்கையில இன்வால்வே ஆக மாட்டேங்கிறேன்னு சொல்றாரு. ஆனா லாரா எனக்கு என்னோட கரியர் தான் முக்கியம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு டோனிக்கு கோவம் வருது. அண்ட் லாரா வந்துட்டு என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாம இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பொண்ணோட பர்த்டே, அதுக்காவது அவளுக்கு கால் பண்ணுன்னு டோனி சொல்லிட்டு போறாரு. அடுத்த ஈவெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி லாரா அவங்க அசிஸ்டன்ட் கிறிஸ்டின் கிட்ட அப்புறமா என்னோட பொண்ணுக்கு கால் பண்ண ஞாபகப்படுத்துன்னு சொல்றாங்க. அப்போ அங்க லாராவோட ரைவல் ஆல்பான்னு ஒரு லேடி வராங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இருக்கிற ஈவெண்ட்டுக்கு பில்லியனர் ஸ்னெயிலோட அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ஹீரோயினை சூஸ் பண்ண அவரோட பையன் வந்து இங்க வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால லௌரா ரிசப்ஷனுக்கு போறாங்க. அண்ட் கோடீஸ்வரன் ஸ்னெயிலோட பையன் செபாஸ்டியன் அங்க வரதை பார்த்துட்டு அவரை welcome பண்றாங்க. அப்படியே பேசிட்டு அவங்க அப்பாவோட ப்ராஜெக்ட்ல நானும் இன்ட்ரெஸ்டடா இருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா செபாஸ்டியன் இப்படி ஸ்டைலிஷா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்படி ஒரு பழைய வாட்சை கட்டியிருக்கீங்களேன்னு கிண்டல் பண்றாரு. அப்போ செபாஸ்டியன் வந்துட்டு அவங்க ஊர்ல இருந்த டாப் 2 பணக்காரங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ட் என்னோட அப்பாவும் அவங்கள ஃபாலோ பண்ணி கூடிய சீக்கிரம் போயிடுவாரு, ஸோ இனிமே எங்க கம்பெனில எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோலேயே வந்துட்டு நான் ஆல்பாவை தான் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ப்ரிஃபர் பண்ண போறேன் அப்படின்ட்டு லூஸ் டாக் விட்டுறாரு. இதை கேட்டுட்டு லவ்ரா மனசுடைஞ்சு போயிடுறாங்க. ஆனா சுத்தி கேமரா இருக்கிறனால சிரிச்சுட்டே உள்ள போறாங்க. அங்க செபாஸ்டியன் மற்ற இன்வெஸ்டர்ஸ் கூட பேசுறத பாக்குறாங்க. அப்போ ஆல்பாவை தனியா கூட்டிட்டு போய் நீ ரொம்ப லக்கி, செபாஸ்டியன் உன்னதான் சூஸ் பண்ண போறாரு, கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஆல்பா ரொம்ப சந்தோஷமாறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் அவங்க செபாஸ்டியன் கிட்ட போய் என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks, உங்க ப்ராஜெக்ட் என்னாலதான் சக்சஸ் ஆக போகுதுன்னு ஓவரா டைலாக் விடுறாங்க. ஆல்ரெடி இன்வெஸ்டர்ஸ் கிட்ட சீரியஸா பேசிட்டு இருந்த செபாஸ்டியன் இதை கேட்டுட்டு அவரோட முடிவை மாத்திக்கிறாரு. அண்ட் லாராவை ஏர்போர்ட்டுக்கு போக சொல்றாரு. இப்போ லௌராவும் கிறிஸ்டினும் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ மறக்காம உங்க பொண்ணுக்கு கால் பண்ணிருங்க மேடம்னு அவர் ஞாபகப்படுத்துறாரு. அண்ட் அப்போ லாராக்கு டோனி கிட்ட இருந்து ஒரு வீடியோ கால் வருது. நான் வந்து ஸ்பெயினுக்கு போறேன், இங்க வந்து ஒரே கலவரமா இருக்குன்னு அவர் சொல்றாரு. பட் என்ன நடந்துச்சுன்னு கேட்கறதுக்குள்ள அவரோட கால் வந்து கட் ஆயிருது. அப்போ கிறிஸ்டின் ஆன்லைன்ல செக் பண்ணி பார்க்கும்போது போப் வந்து இறந்துட்டதா நியூஸ் வந்து வருது. அண்ட் அதனால தான் ஊரே கலவரமா இருக்குன்னு போட்டிருக்கு. கூடிய சீக்கிரம் ஏர்போர்ட்ல வந்து இருக்கிற ஸ்னெயிலோட பிரைவேட் பிளேனுக்கு லாரா வந்து போறாங்க. ஆனா கிறிஸ்டின் கூட வர அவங்க அலோவ் பண்ணல. அண்ட் அதனால அவர் திரும்ப போயிட்டாரு. பிளேன் டேக் ஆஃப் ஆனதும் இன்னொரு கெஸ்ட் இருக்கிறத லாரா பாக்குறாங்க. அண்ட் அவர் வந்து லாரா கிட்ட போப் இறந்ததை பத்தி சொல்லி கவலைப்படுறாரு. ஆனா அப்ப அவரோட பல்லு பல்பு மாதிரி லைட் எரியறத பார்த்துட்டு லாராக்கு ஒரு மாதிரி ஆயிருது. அதுக்கப்புறம் லாரா டோனி அண்ட் அவங்க பொண்ணு ஹேனாக்கு வீடியோ கால் பண்றாங்க. அண்ட் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிட்டு ஹேனாவை ஒரு விஷ் பண்ணிட்டே கேக்கை வந்து கட் பண்ணுமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்றதான் என்னோட ஒரே விஷயம்னு சொல்லிட்டு ஹேனா வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. டோனி வந்துட்டு இதுக்காக தான் நான் அப்பப்போ நம்ம பொண்ணுக்கு கால் பண்ணி பேச சொல்றேன்னு அவரும் வந்துட்டு காலை கட் பண்ணிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் லாரா பாத்ரூமுக்கு போயிட்டு அங்க இருந்த எக்ஸ்பென்சிவ் க்ரீம் எல்லாம் திருடி அவங்க பேக்ல வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த கெஸ்ட் தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. ஆனா இப்பவும் அவரோட பல்லு லைட் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் பிளேன் வந்து அலாஸ்கால லேண்ட் ஆகுது. அண்ட் அந்த கெஸ்ட்டை கூட்டிட்டு போறதுக்கு தனியா கார்ஸ் வந்து வந்திருக்கு. ஆனா நம்ம லாராவை கூட்டிட்டு போக ஒரு நாய் வண்டியை தான் அனுப்பியிருக்காங்க. அந்த ஆளு இந்த கோட்டை போட்டுக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஸ்னெயிலை பார்க்க கிளம்புறாங்க. இந்த மாதிரி இடத்துல ஸ்னெயில் என்ன பண்றாரு அப்படின்னு லாரா கேக்குறாங்க. அண்ட் அந்த ஆளு ஸ்னெயில் அவரோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்டுக்காக இங்க வந்து இருந்துதான் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அதுல இன்வால்வ் ஆகிற எல்லாருமே வந்து இங்க தான் இருக்காங்கன்னு சொல்றாரு. கூடிய சீக்கிரம் ஒரு ஏரியாவுக்கு ரீச் ஆகுறாங்க. அண்ட் அங்கதான் ஸ்னெயில் வந்து இருக்காரு. அவர் வந்திருக்கிற எல்லா கெஸ்டையும் welcome பண்றாரு. அண்ட் அவர் எல்லாரையும் உள்ள இன்வைட் பண்ணிட்டு அண்ட் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்கிறாங்க. அண்ட் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னாடி வந்தவங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ என்னோட அடுத்த ப்ராஜெக்ட் உலகத்துக்கே ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு அவர் வந்து சொல்றாரு. இதை கேட்டுட்டு எல்லாருமே சந்தோஷம் அடைகிறாங்க. அண்ட் நம்ம லாரா வந்து ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்றாங்க. அண்ட் அதுல வந்து ஸ்னெயிலோட கம்பெனியோட ஸ்டாக்ஸ் கொஞ்சம் வந்து அவங்க பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக போறதா இருக்கு. அண்ட் பெரிய பில்லியனரோட கம்பெனி ஷேர்ஸ் கிடைக்குதுன்னு லாராவும் ஒன்றும் படிக்காம சந்தோஷமா அதில் சைன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே ரிலாக்ஸ் பண்ணலாம்னு லாரா போறப்போ ஸ்னெயில் அங்கே வராரு. நான் உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்க போறேன். லண்டன்ல இருக்கிற பக்கிங்ஹாம் பேலஸ்ல ஒரு ஏலம் நடக்க போகுது. நீங்க அங்க போய் உங்களால எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்குங்கன்னு சொல்லிட்டு பணத்தை உங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன்னு சொல்றாரு. அண்ட் அப்படியே இந்த புக்கை படிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாரு. அடுத்த நாள் லாரா மிஸ்டர் ஈன்னு ஒருத்தர் கூட ஹெலிகாப்டர்ல கிளம்பி போறாங்க. அப்போ லாரா அந்த புக்கை படிக்கிறத பார்த்துட்டு மிஸ்டர் இ எங்கிட்டையும் ஸ்னெயில் வந்து அந்த புக்கை வந்து கொடுத்தாருன்னு சொல்றாரு. எனக்கு தனி அசைன்மெண்ட் வந்து ஸ்னெயில் கொடுத்துருக்காருன்னு அப்போ வந்து அவர் வந்து சொல்றாரு. அவங்க லண்டனுக்கு ஃப்ளைட் ஏறினதும் ஆன்லைன்ல செக் பண்றாங்க. அப்போ பக்கிங்ஹாம் பேலஸ்ல நிறைய வந்து தீவிரவாதிகளோட த்ரெட்ஸ் இருக்குன்னு பாக்குறாங்க. அப்போ உலகம் ஃபுல்லா இருக்கிற பணக்காரங்க இறந்து போறதாவும் இதுக்கு காரணம் தீவிரவாதிங்க தானும் அந்த ஆர்டிகல்ஸ்ல போட்டிருக்கு. ஃப்ளைட் லேண்ட் ஆனதும் கிறிஸ்டின் லாராவை பிக்கப் பண்ண வராரு. அண்ட் ஊர் ஃபுல்லா கலவரமா இருக்குன்னு சொல்றாரு. அப்போ டிராஃபிக்ல மாட்டிக்கிறாங்க. அண்ட் அப்போ லாரா நானும் ரிச் தானே, அப்போ எனக்கும் ஏதாச்சும் ஆயிருமான்னு கேட்குறாங்க. நீங்க ரிச் தான் மேடம், ஆனா உண்மையான பணக்காரங்க முன்னாடி நீங்கெல்லாம் வந்து மிடில் கிளாஸ் மாதிரி தான், நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஸோ இப்படி பேசிட்டே வந்து எப்படியோ பக்கிங்ஹாம் பேலஸ்க்கு வந்துடுறாங்க. ஏலம் ஸ்டார்ட் ஆனதும் லாரா அவங்கனால முடிஞ்ச எல்லாத்தையும் வாங்குறாங்க. ஆனா அப்போ அவங்க பொண்ணு ஹேனா கிட்ட இருந்து ஒரு கால் வருது. ஸோ சீக்கிரம் ஏலத்தை முடிக்கணும்னு 20 கோடிக்கு ஒரு பெயிண்டிங்கை ஏலத்துல எடுத்துட்டு வெளியே ஃபோன் பேச போறாங்க. பட் சிக்னல் வீக்கா இருந்தனால ஹேனா என்ன சொல்றாங்கன்னு லாராக்கு கேட்கல. அப்போ அங்க வந்த ஒருத்தரோட பல்லு லைட் எரியறத பாக்குறாங்க. பட் திடீர்னு யாரோ கத்துற சத்தம் கேட்டு போய் பார்க்கும்போது இளவரசர் வந்து இறந்துட்டதா அங்க இருந்தவங்க சொல்றாங்க. அடுத்த வர நாட்கள்ல நியூஸ்ல இதை பத்தின செய்தி தான் பரவுது. அண்ட் இது மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா இப்ப பணக்காரங்க ஒவ்வொருத்தரா ஒரு மர்ம நோயால இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் இதுக்கு அறிகுறியா அவங்களோட பல்லு பிரைட்டா பல்பு மாதிரி எரிய தொடங்கும்னு சொல்றாங்க. கிறிஸ்டின் வந்துட்டு இப்படி பணக்காரங்க கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆனா அவங்க எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்றாரு. அண்ட் இதை கேட்டுட்டு இருக்கும்போது லாராவோட அம்மா கிட்ட இருந்து போன் வருது. டோனியும் ஹேனாவும் என் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ லாரா வந்து ஸ்னெயிலோட கம்பெனிக்கு போறாங்க. அண்ட் அங்க இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாரும் மாஸ்க் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மெயின் ஆஃபீஸ்ல செபாஸ்டியன் தான் இருக்காரு. அண்ட் இவர் வந்துட்டு என்னோட அப்பாக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் எஸ்கேப் ஆயிட்டாரு. அண்ட் அவரோட சொத்து எல்லாத்தையும் என்னோட பேருக்கு மாத்தி எழுதிட்டாருன்னு கோவத்துல புலம்புறாரு. அப்போ லாரா செபாஸ்டியனோட பல்லு பிரைட் ஆகிறத பார்த்துட்டு அங்க இருந்து உடனே கிளம்புறாங்க. வெளியே வந்து கிறிஸ்டின் கிட்ட நான் உடனே ஸ்பெயின்ல இருக்கிற என்னோட அம்மா வீட்டுக்கு போகணும், அதுக்கு அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா கிறிஸ்டின் வந்துட்டு எமர்ஜென்சினால எல்லா ஃபிளைட்ஸுமே கேன்சல் பண்ணிட்டதா சொல்றாரு. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு கிறிஸ்டினா ஊரை விட்டு கிளம்ப தயாராக சொல்லிட்டு லாரா அங்க இருந்து கிளம்புறாங்க. வழியில போகும்போது பணக்காரங்க அவங்க தேவைக்கு அதிகமா சொத்து சேர்த்து வச்சனாலதான் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு மக்கள் போராட்டம் பண்றதை லாரா பாக்குறாங்க. அடுத்து இப்ப லாரா டாக்ஸில அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அண்ட் உடனே அவங்க அக்கௌண்டன்ட்டுக்கு ஃபோன் போட்டு அவங்க கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேக்குறாங்க. இவங்க பேசுறதை கேட்டுட்டு டாக்ஸி டிரைவர் உடனே ஒரு ஃபேஸ் மாஸ்கை எடுத்து மாட்டிக்கிறான். அண்ட் அக்கௌண்டன்ட் என்ன சொல்றாருன்னா, நீங்க சைன் பண்ண கடைசி கான்ட்ராக்ட்னால உங்க சொத்து மதிப்பு கூடிருச்சுன்னு சொல்றாரு. கூடிய சீக்கிரம் நீங்க எல்லாத்தையும் வித்தாதான் நீங்க வந்து தப்பிக்க முடியும்னு அவர் வந்து சொல்றாரு. லாரா அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனதும் லக்கேஜ் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் அப்போ கண்ணாடியில அவங்களோட பல்லு லைட் எரியுதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து யாரோ அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. அண்ட் யாருன்னு பார்த்தா சோல்ஜர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்துட்டு மேடம் பொருளாதார நிலைப்படி உங்களை நாங்கள் சேஃப்டிக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றாங்க.
லாராவும் சரி 2 மினிட்ஸ் இருங்க வரேன்னு சொல்லிட்டு பால்கனி வழியா வெளியே வந்து எஸ்கேப் ஆகி அவங்க கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அவங்கள மாதிரியே பல பேர் ஊரை விட்டு கிளம்புறனால ரோட்ஸ் எல்லாமே பிளாக் ஆயிருது. அண்ட் அப்போ கிறிஸ்டினும் அங்க வந்து லாராவை கண்டுபிடிக்கிறாரு. மேடம், நான் உங்களுக்கு பிரைவேட் ஹெலிகாப்டர்ல இடம் பிடிச்சிருக்கேன், நம்ம அதுல வந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்றாரு. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி இவ்வளவு வருஷமா எனக்கு வேலை பார்த்ததுக்கு என்னோட சொத்தை உன் பேர்ல எழுதி வைக்கிறேன், நீ இந்த டாக்குமெண்ட்ல சைன் போட்டா மட்டும் போதும்னு லாரா சொல்றாங்க. என்ன மேடம் என்ன சாக சொல்றீங்களான்னு கோவப்பட்டு கிறிஸ்டின் அங்க இருந்து போயிடுறாரு. ஹெலிகாப்டர் கிளம்புனதும் லாரா டோனிக்கு ஃபோன் போட்டு நான் அங்க வந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா சிக்னல் இல்லாதனால கால் வந்து கட் ஆயிருது. நடந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நினைச்சிட்டு பேசஞ்சர்ஸ் எல்லாரும் பதட்டமா இருக்காங்க. அண்ட் அப்போ கரெக்டா ஒருத்தரோட பல்லு வந்து லைட் எரிய ஆரம்பிக்குது. அண்ட் இதனால அவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. அண்ட் இந்த கலவரத்துல ஒரு லேடியும் அந்த ஆளும் வந்து பயங்கரமா வந்து அடிச்சுக்கிறாங்க. அண்ட் ஆக்சிடென்டா பின்னாடி டோர் வந்து ஓபன் ஆகி இன்னொருத்தர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கீழே வந்து தள்ளி விட்டுறாரு. இதுக்கப்புறம் மீதி டிராவல்ல எல்லாரும் வந்து அமைதியா உட்காந்துட்டு வராங்க. அண்ட் பல மணி நேரம் கழிச்சு ஸ்பெயினுக்கு ரீச் ஆயிடுறாங்க. அண்ட் டோனிக்கு ஃபோன் போட்டு நான் வந்துட்டேன்னு லாரா வந்து சொல்றாங்க. அண்ட் அப்போ வந்து ஆன்லைன்ல ஸ்னெயிலை பத்தின ஆர்டிக்கலை பாக்குறாங்க. ஸ்னெயில் வந்து இப்ப தலைமறைவா இருக்கிறதாகவும் அவரோட சொத்து எல்லாத்தையும் அவரோட மகனுக்கும் அவரோட அடுத்த ப்ராஜெக்ட்ல சேர்ந்த எல்லாருக்கும் மாத்திட்டதாகவும் அந்த ஆர்டிக்கல்ல வந்து போட்டிருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு கடுப்பாகி அவர் கொடுத்த புக்கை வந்து லாரா தூக்கி வீசிட்டாங்க. அந்த டைம்ல டோனி அங்க ரீச் ஆகுறாரு. அண்ட் அவர் வந்து ஸ்பெயின்ல இப்ப பணக்காரங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றாரு. அப்ப ரோடை பிளாக் பண்ணி போலீஸ் எல்லா வண்டிகளையும் செக் பண்றதை பார்த்துட்டு இந்த பேக்ல நிறைய பணமும் நகையும் இருக்குன்னு லாரா வந்து சொல்றாங்க. என்ன பைத்தியமா நீ, இப்ப இருக்கிற சூழ்நிலையில இது ரொம்ப முக்கியமான அவங்கள திட்டிட்டு அந்த பேக்கை வந்து ஒளிச்சு வைக்க சொல்றாரு. அண்ட் போலீஸ் வந்து அவங்கள இறங்க சொல்லி அவங்க பல்லு லைட் எரியுதான்னு செக் பண்றாங்க. அடுத்து வண்டியில ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணும்போது ஒரு ட்ரக்கு வந்து அந்த வழியா நிக்காம போய் மோதிருது. இதை சாக்கா வச்சுட்டு டோனியும் லாராவும் வந்து கார்ல ஏறி தப்பிச்சு போயிடுறாங்க. ஊர் முழுக்க கலவரம் நடக்கிறத பாக்குறாங்க. பட் அவங்களுக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க போக வேண்டிய இடம் ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் ஹேனா நல்லா இருக்கிறத பாக்குறாங்க. பட் ஹேனா ஒண்ணுமே சொல்லாததுனால உள்ள போய் அவங்க அம்மா மார்த்தாவை பாக்குறாங்க. லாரா எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு பின்னாடியே சுத்திட்டு இருந்தவ இப்ப என்னை பார்த்ததும் ஒண்ணுமே சொல்லாம அப்படியே நிக்கிறாமா அப்படின்ட்டு வந்து லாரா வந்து மார்த்தா கிட்ட சொல்றாங்க. ஆமா, இப்ப இருக்கிற நிலைமையில யாருக்கு என்ன நடக்கும்னே தெரியல, அதுவும் இல்லாம இங்க இருக்கிறனாலதான் அவ வந்து பத்திரமா இருக்கான்னு லாரா கிட்ட அம்மா சொல்றாங்க. அண்ட் கிராமத்துல எல்லாரும் வந்து அன்னைக்கு நைட்டு ஒன்னாதான் டின்னர் சாப்பிட்றாங்க. அண்ட் அங்கே போன லாரா கிட்ட உங்க வாட்ச் நல்லா இருக்கேன்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு. இதை கேட்டுட்டு இந்த வாட்ச் என்னோட முதல் சம்பளத்துல வாங்கினதுன்னு லாரா சொல்றாங்க. அப்போ இன்னொருத்தர் அங்க வந்து கிறிஸ்டின் சொன்ன மாதிரியே பெரிய பணக்காரங்க எல்லாரும் இறந்துட்டு வராங்க, கூடிய சீக்கிரம் உன்னோட டைமும் வந்துரும் லாரா அப்படின்னு வந்து சொல்றாரு. அன்னைக்கு நைட் டோனி கிட்ட லாரா சைன் பண்ண கான்ட்ராக்ட் பத்தியும் கிறிஸ்டின்காக ரெடி பண்ண கான்ட்ராக்ட் பத்தியும் சொல்றாங்க. பட் அந்த டைம்ல சாயங்காலம் பார்த்த அந்த ஆள் வந்துட்டு அங்க வந்துட்டு ஊர் மக்கள் வந்து லாராவை ஊரை விட்டு துரத்த முடிவு இருக்கிறதா சொல்றாரு. மார்த்தாவும் டோனியும் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா கூடிய சீக்கிரம் அவங்க ஜனங்க வந்து லாராவை ஊரை விட்டு கிளம்ப சொல்றாங்க. இதனால ஃபேமிலி மொத்தமும் அங்கிருந்து கிளம்ப முடிவு பண்றாங்க. அண்ட் அந்த ஆளோட சின்ன போட்டை எடுத்துட்டு மார்த்தா வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு டான்சானியால இருக்காரு, நாம வந்து அங்க போயிடலாம்னு சொல்றாங்க. ஸோ இப்படி போட்ல போகும்போது இன்னும் பல போட்ஸ் அவங்கள மாதிரியே வேற நாட்டுக்கு போறதை பாக்குறாங்க. அண்ட் அவங்க கொண்டு வந்த கொஞ்சம் ஃபுட்டு வச்சும் மழை தண்ணியை பிடிச்சும் அவங்க வந்து எப்படியோ டிராவலை கண்டினியூ பண்றாங்க. அப்படி ஒரு நைட்ல கடலை யாரோ மிதக்கிறத லாரா பாக்குறாங்க. அண்ட் அவங்கள வந்து காப்பாத்தி அது ஒரு பொண்ணு அண்ட் அவங்க பேர் வந்து யோலின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அண்ட் கரெக்டா அந்த டைம்ல வந்து லிபியா நாட்டு கடற்படை வந்து அங்க வராங்க. அண்ட் நீங்க வந்து எங்க நாட்டு எல்லைக்குள்ள அத்துமீறி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க போட் ஒரு தீவை நோக்கி போகுது. பட் கரைக்கு போகாம அந்த சோல்ஜர்ஸ் வந்துட்டு நம்ம ஃபேமிலியை கடலை தள்ளி விட்டு நீங்க இனிமே இங்கிருந்து நீந்தி தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம இவங்களும் நீந்தி கரைக்கு போயிடுறாங்க. அண்ட் அந்த தீவுக்குள்ள போனதும் அவங்கள மாதிரியே நிறைய அகதிகள் அங்க இருக்கிறத பாக்குறாங்க. அப்போ ஒரு வண்டியில சோல்ஜர்ஸ் உணவு கொண்டு வராங்க. அண்ட் கூட்ட நெரிசல்ல எப்படி போறதுன்னு லாராவோட ஃபேமிலி யோசிச்சுட்டு இருக்கும்போது யோலின் வந்து அந்த கூட்டத்துல நுழைஞ்சு போய் அவங்களுக்காக சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் டாக்டர்ஸ் செக் பண்றாங்க. அவங்க பல்லு லைட் எரியுதான்னு பார்த்துட்டு அங்க இருந்த எல்லாரையும் அவங்க தோல் நிறத்தை வச்சு ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாங்க. அண்ட் இதனால யோலின் வந்து தனியா போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு சோல்ஜர் வந்துட்டு நீங்க ஆப்பிரிக்காக்குள்ள போக முடியாது, உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அண்ட் ஏன் இப்படி பண்றீங்கன்னு லாரா கேட்கறாங்க. அண்ட் அந்த சோல்ஜர் வந்து இனிமே எல்லாம் அப்படிதான்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போதுதான் லாரா வந்து அந்த மிஸ்டர் ஈயை வந்து மறுபடியும் அங்க பாக்குறாங்க. அவர் வந்துட்டு ஆப்பிரிக்கா தான் இப்போ பிரச்சனை இல்லாம இருக்கு அண்ட் யூரோப் ஃபுல்லாவுமே கலவர பூமியா மாறிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. அண்ட் இப்படி பேசிட்டே அவரோட மாஸ்கை வந்து அவர் ரிமூவ் பண்றாரு. அண்ட் அப்ப வந்து அவரோட பல்லு லைட் எரியறத லாரா பாக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி டோனி கிட்ட லாரா மன்னிப்பு கேட்கறாங்க. இப்படி என்னாலதான் நம்ம குடும்பம் வந்து கஷ்டப்பட வேண்டியதா போயிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா டோனி இதெல்லாம் கேட்டுட்டு ஒண்ணுமே பேசாம இருக்கிறத பார்த்துட்டு லாராக்கு சந்தேகம் வந்து அவரோட வாயை திறக்க சொல்றாங்க. அப்ப வந்து அவரோட பல்லு லைட் எரியறத பார்த்துட்டு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கேட்கறாங்க. அண்ட் டோனி வந்து என்ன சொல்றாருன்னா, நீ கிறிஸ்டினுக்காக வச்சிருந்த அந்த கான்ட்ராக்ட்ல வந்து நான் சைன் பண்ணிட்டேன், ஸோ இனிமே உன்னோட சொத்து மொத்தமும் என் பேருக்கு வந்துருச்சு, நீ கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா லாராக்கு கோவம் வந்து வெளியே போயிடுறாங்க. அண்ட் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது யாரோ ரெண்டு பேரும் மார்த்தாவை அடிச்சு போட்டுட்டு அவங்க பொண்ணு ஹேனாவை கிட்னாப் பண்ண பாக்குறாங்க. அண்ட் ஹேனா கத்துறதை கேட்டுட்டு லாராவும் டோனியும் ஓடி போய் அவங்கள தடுக்க பாக்குறாங்க. ஆனா ஒருத்தன் வந்து லாராவை ஈஸியா அடிச்சு போட்டுட்டான். அண்ட் இப்போ டோனி வந்து தனியா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த ரெண்டாவது ஆள் வந்து டோனியை அடிக்க லாரா வந்து கரெக்டா ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டு வந்து அந்த ரெண்டு கிட்னாப்பர்ஸையும் வந்து நல்லா அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அங்கே இருந்த அகதிகள் கேம்ப் ஃபுல்லாமே டெஸ்ட்ராய் ஆகி இருக்கிறத வந்து நம்ம ஃபேமிலி பார்க்குறாங்க. அண்ட் அவங்களுக்கு நடந்த மாதிரியே நிறைய பேர் வந்து அந்த கேம்பை வந்து சூறையாடிட்டு போயிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ மீதி நல்லா இருக்கிற அகதிகள் எல்லாரும் இப்போ வந்து ஒன்று சேர்ந்து ஒரு படகை ரெடி பண்ணி வேற இடத்துக்கு போயிடலாம்னு கிளம்புறாங்க. அண்ட் பல நாள் கழிச்சு வந்து ஆப்பிரிக்காவை நெருங்கி போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஒரு படகு வந்து இவங்க படகு மேலே ஏறிடுது. அண்ட் இவங்க எல்லாருமே வந்து தண்ணியில தூக்கி வந்து வீசப்படுறாங்க. லாரா எப்படியோ ஒரு கட்டையை பிடிச்சிட்டு அவங்க ஃபேமிலியை வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலும் வந்து கிடைக்கல. ஸோ அப்படியே பல நாள் வந்து கடல்லையே மிதந்து அந்த கடல் அலை வந்து அடிச்சுட்டு போய் அவங்கள கரை சேர்த்துருது. அண்ட் அங்கே வந்து ஒரு வண்டி வரதை பார்த்துட்டு பயந்துட்டு லாரா வந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அண்ட் ஒரு டனல் வழியாக கிராஸ் பண்ணி ஆள் இல்லாத ஒரு பில்டிங்குள்ளே போகும்போது அங்கே ஒரு பாட்டி இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட உதவி கேட்குறாங்க. அண்ட் பாட்டி வந்து லாராவை ட்ரெஸ் மாற்றிக்க சொல்லவும் லாரா வந்து லோக்கல் ஆள் மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஊருக்குள்ளே போகிறாங்க. ஸோ எப்படியோ மீண்டும் வந்து சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு மீண்டும் கடற்கரைக்கு போய் அவங்களோட ஃபேமிலி கிடைக்கிறாங்களான்னு லாரா தேடி பார்க்குறாங்க. அண்ட் அப்போ வந்து ஒரு வண்டியில் யோலினும் ஹேனாவும் இருக்கிறத பார்க்குறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மார்த்தா வந்து இறந்துடுறாங்க. அண்ட் டோனிக்கு என்ன ஆச்சுன்னே வந்து தெரியல. ஸோ இதுக்கப்புறம் எல்லா அகதிகளும் ஒரே வண்டியில் ஏறிட்டு எங்கேயோ போகிறாங்க. அண்ட் பல நாள் சோறு தண்ணி இல்லாமல் கடைசியாக வந்து ஒரு பீச்சை வந்து போய் சேர்றாங்க. அண்ட் அங்கே வந்துட்டு அவங்க வாழ்றதுக்கான எல்லா வசதிகளையும் உருவாக்கணும்னு எல்லாரும் வேலையை தொடங்குறாங்க. அண்ட் அவங்க கிட்ட இருந்த பொருட்களை வந்து ஒன்று சேர்த்து அவங்க தேவைக்கான பொருட்களை வாங்க யூஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் ஒன்று திரட்டுறாங்க. அண்ட் அப்போ லாரா வந்து அவங்க இவ்வளோ நாளாக கட்டியிருந்த அந்த வாட்சை வந்து ஒப்படைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாட்கள் வந்து கடந்து போகுது. அண்ட் லாரா, ஹேனா அண்ட் யோலின் இவங்க 3 பேரும் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து அங்கே வாழ தொடங்குறாங்க. அண்ட் அப்போ வந்து ஒரு நாள் வந்துட்டு ஒரு லோக்கல் லேடி அவங்களோட வாட்சை கட்டியிருக்கிறத பார்த்துட்டு இந்த கடலோடுகளை வந்து வச்சுட்டு நீங்கள் அந்த வாட்சை வந்து எனக்கு கொடுக்குறீங்களான்னு லாரா வந்து எப்படியோ அவங்க வாட்சை வந்து வாங்கிக்கிறாங்க. அண்ட் அப்போ வந்து லாராவோட பல்லு வந்து லைட் எரிய ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதோட வந்து படத்தை வந்து முடிக்கிறாங்க. எப்பப்பா இப்படி ஒரு படமா? படத்தை செம்மையாக எடுத்திருக்காங்களா சொல்ல முடியாது. பட் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. பட் கண்டிப்பாக வந்து இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா வந்து உலகமே அழிஞ்சு போயிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அப்படியே வந்து அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு மறக்காமல் மூவி டைம் சேவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மீண்டும் இன்னொரு கதையுடன் சந்திப்போம். அண்ட் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஹோஸ்ட் ராம். டாடா.